It's indeed a distinct pleasure and privilege to welcome Reverend Dr. D. Thomas Alexander, former principal of St. Xavier's College of Education, Autonomous Palangkirti. He embodies the essence of leadership, leading by example, and nurturing a culture of integrity, oh, oh. compassion, and excellence. His vision, foresight, and dedication have propelled us forward, inspiring everyone. நல்லா பொங்கல் சாப்பிட்டு சமயத்தில் சின்ன கல் வந்தா எவ்வளவு கோரும் அதே மாதிரி நான் பார்க்கிற நிறைய பேர் அப்படியே இருக்கீங்க எப்படா இந்த மேக்கப்லாம் கலைக்கலாம் அப்படின்னு உட்காந்துருக்கீங்க உங்களுடைய கலை நிகழ்ச்சிக்காக நான் இந்த மேடையை வேகமாக விட வேண்டும் ஆனாலும் எனக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்திருக்கிறார்கள் ஆகவே ஓரிரு வார்த்தைகள் சொல்ல வேண்டும் மை ஃபர்ஸ்ட் பார்ட் வில் பி அப்ரிசியேஷன் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் டு த மேனேஜ்மெண்ட் ஆஃப் த காலேஜ் as well as the faculty the staff members and the students who have journeyed 67 years of impeccable achievements and particularly after listening to the various records or the reports of your principal which she has very nicely portrayed in the form of audio and videos it's surprising that it is also amazing that you have so much potentials within yourself I Particularly, I really remember the tableau which you uh, portrayed there, which described the sufferings of honorary human beings. I happened to see this tableau. And it, it could, you uh, know, the way you, have, you were able to depict the whole problems of the human society. At the same time, you were also able to develop yourself. Therefore, it's something that is happening here. 67 years of human service to the society. And particularly 67th year of this particular academic year, you have done wonders not only for yourself, and certainly these wonders that you have gone to done to yourselves will be also bearing fruit to the society out <laughs> a large. Therefore, I would like to appreciate every one of you, every student, every faculty, every staff member. And the member of the management committee for their wonderful service. Congratulations to all the reverend sisters, uh, starting from the superior, the secretary, and the principal, and the other sisters, and uh, the uh, secretary of or the vice chairperson of this governing body of this institution. Secondly, you have invited the right person for these annual day celebrations. இனோவோ எயிட்டீன் சிக்ஸ்டி த்ரீ ஜான்வரி ஃபஸ்ட் வாஸ் என் சம்திங் வெரி மெமரபிள் டே ஃபார் தி பிளாக் ஆப்ரிக்கன்ஸ் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு பெற்றோர்கள் இருக்கிறார்கள் ஆகவே தமிழில் பேசிக் கொள்கிறேன் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூன்றில் ஜனவரி ஒன்றாம் நாள் மிகப்பெரிய ஒரு முக்கியமான அரசு ஒரு கடிதம் ஒரு அரசு கடிதமானது வெளியிடப்பட்டது எங்கு அமெரிக்காவிலே யாரினாலே ஆப்ரஹாம் லிங்கன்னாலே ஏன் இப்படி என்றால் அவதற்கு முன்பாக அவர் அதிபதி அதிபர் ஆவதற்கு முன்பாக அவர் சாதாரண கருப்பின மக்களுடைய அடிமை தலையை பார்க்கிறார் குறிப்பாக ஒரு சாதாரண இளைஞன் குற்றம் செய்யாதவன் ஆனால் அவன் சிறைக்கு அனுப்பப்படுகிறான் அதை பார்த்து குரல் எழுப்புகிறான் அங்கிருந்து ஆளுநரிடத்தில் பேசுகிறான் ஆளுநர் கைவிருக்கின்றார் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது அந்த நாட்டு அதிபதியரால் தான் இந்த தண்டனையை நீக்க முடியும் என்று சொல்கிறான் அன்றிலிருந்து அவன் எடுக்கின்ற முடிவு நிச்சயமாக நான் இந்த அரசியலில் நுழைவேன் ஒரு அதிபராக மாறுவேன் என்று சொல்லி தொடர்ந்து போராடி இறுதியில் அதிபராகிய அவன் எழுதிய எழுத அவன் கொடுத்த முதல் கையெழுத்து இந்த கருப்பின மக்களுடைய அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்கான அரசு கடிதமாக இருந்தது அப்படிப்பட்ட இலக்கு நோக்கிய ஒரு பயணமாக அபர்ஹாம் லிங்கனுடைய பயணம் இருந்திருக்கிறது அவன் வாழ்ந்த இடத்தை பார்ப்பதற்கு பெருமை எனக்கு வாய்ப்பு கிடைத்தது நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் இன்றைக்கு சிறுபான்மையின மக்களுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட வேண்டி இருக்கிறார் வேறு வழியே இல்லை இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்று சொல்லக்கூடியவராக இருப்பவர் குறிப்பாக இந்த ஆண்டு பிரசிடென்ட் ஆஃப் த பார் அசோசியேஷன் ஆஃப் மதுரை பெஞ்ச் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ற ஒரு நிலையில் இன்றைக்கு வந்திருக்கின்ற அருமையான சீனியர் கவுன்சில் அட்வொகேட் மிஸ்டர் ஐசக் மோகன்லால் அவரோடு எனக்கு பல ஆண்டுகள் தொடர்பு இருக்கிறது எங்களுடைய மாநிலத்தினுடைய உயர்நிலை கல்வியினுடைய ஒருங்கிணைப்பாளர் முறையில் அடிக்கடி சென்றிருக்கிறேன் எங்களுடைய ஹையர் எஜுகேஷனுடைய பாலிசி ப்ரிப்பரேஷனில் இ இ பிளே அ வைட்டல் ரோல் அப்படிப்பட்ட இலக்கு நோக்கிய ஒரு குறிப்பிட்ட கொள்கையோடு வாழக்கூடிய ஒரு மனிதர் இன்றைக்கு உங்களுக்கு வந்திருக்கிறார் நிச்சயமாக அவருடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய வலுவூட்ட காத்திருக்கிறது ஆகவே இந்த நாளிலே வாழ்த்துக்களை சொல்கிறேன் குறிப்பாக செவிலியார் கலைமடைகள் சார்பாக எங்களுடைய நண்பர் சீனியர் கவுன்சில் மிஸ்டர் ஐசக் அவர்களுக்கு நன்றிகளை சொல்கிறேன் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் முடித்து விடுகிறேன் கோச்சு இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன சவால் சாப்பாடு சவால் இல்லை ஏன்னா இன்றைக்கி சாப்பிட்றதும் பிரச்சனை ஆயிடுச்சு என்ன சவால் இருக்கிறது தொழில்நுட்பம் இதுதான் மிகப்பெரிய சவால் இருந்து எந்திரிச்சு பல்லு விளக்குறோமோ இல்லையோ பல்லு தேய்க்கிறோமோ இல்லையோ வேறு என்னத்தை தேய்க்கிறோம் மொபைலை போட்டு தேய்க்கிறோம் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடுறோமோ இல்லையோ இதில் ஒரு கோலம் போட்டுறோம் போட்டு ஓப்பன் பண்ணுறோம் யார் என்ன அனுப்பியிருக்காருன்னு பார்க்குறோம் இன்றைக்கு காலையில் கண் வெடித்தது இருந்து உறங்குவதற்கு முன்பாக ரிமெம்பர் த ஹோல் டே வி பிஸி வித் இஸ் லிட்டில் ஸ்மால் பாக்ஸ் கிவன் டுஸ் இதில் தான் நம்முடைய உறவுகள் இருக்கிறது பார்க்குறேன்னு பேசுகிறேன் எல்லாமே இன்னைக்கு வீடியோ கால் ஆகிப்போச்சு நேரடியாக பேசுவதில் இருந்து ஆடியோவில் இருந்து போய் வீடியோ போயிட்டோம் அதே பார்த்துட்டு இல்லை அப்புறம் நான் வீட்டுக்கு வரணும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது நான் சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான் ஒவ்வொரு ஆண்டிலும் மே மாதத்திலும் எங்களுடைய பெரியம்மா அல்லது பெரியப்பா வீட்டுக்கு ஊர் வீடு விடுமுறைக்கு செல்லுவோம் உறவுகளை பார்ப்போம் உறவுகளை பார்த்து விளையாடுவோம் அது சாக்கடையாக இருக்கட்டும் சந்தை மடமாக இருக்கட்டும் அதில் விளையாடுவோம் ஆனால் இன்றைக்கு அது எல்லாம் காணாமல் போயிருக்கிறது இன்றைக்கி சின்ன குழந்தைகள் கூட ரெண்டு வார்த்தை அடிக்கடி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க டென்ஷன் டார்ச்சர் இல்லை இப்போ இன்னொரு இளைஞர்கள் சொல்கிறார்கள் ஃபாதர் நீங்கள்லாம் வந்து டூ கே கிட்ஸில் உங்களுக்கு புரிய முடியாது இது என்ன டூ கே கிட்ஸ் எனக்கு புரியலை புரியுது டூ கே கிட்ஸ் மீட்ஸ் யூஆர் மொக்கையாக பேசுகிறீங்க நீங்கள் அப்படிங்கிறா எனக்கு ஒன்றும் புரியலைன்னா மொக்கையா பேசுகிறாரு ஐயோ எனக்கு புரியலை முக்கியமாக பேசுகிறேன் நீங்கள் டூ கே கிட்ஸ் இல்ல நீங்க பூமர் அங்கிள் நீங்கள் பூமர் ஆண்டி சொல்றா எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சான் அப்ப இன்றைக்கு பார்வைகள் வித்தியாசமாக இருக்கிறது இந்த ஒரு வித்தியாசம் நான்கு தலைமுறை மத்தியில் தான் நீங்கள் ஆசிரிய பெருமக்களாக சென்று நான்கு சுவர்களுக்குள் இருக்க போயிருக்கீங்களா அல்லது உங்களையே நான்கு சுவர்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களிலே நிகழ்வுகளிலே விடயங்களிலே நீங்கள் ஊர்ந்து தவழ்ந்து நீந்தி கடைசியில் நீங்களும் ஒரு வித்தியாசமான ஆசிரியர்களாக வர காத்திருக்கிறீர்களா புரிந்து கொள்ளுங்கள் ஆசிரியத்தை அதாவது ஒரு பாடத்தை எப்படி சொல்லிக் கொடுப்பது என்பதற்கான பெடகஜி உங்களுக்கு கொடுத்துருக்குறோம் எழுதும் அப்படிங்கிறத விட்டுருங்க அதையும் கடந்து நீங்கள் உங்களுடைய படகுஜியை உருவாக்கணும் இல்லைன்னா வேஸ்ட் அதனால நாங்கள் இதைத்தான் சொல்லிக் கொடுத்தாங்க நோ யூ நீட் கோ பியாண்ட் நான் இன்று பார்த்தேன் அருமையாக பியாண்ட் பார்டர்ஸ்ன்னு போட்டிருந்தார்கள் அந்த பியாண்ட் பார்டர்ஸ் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு சின்ன தவறு கிணத்துக்குள்ளே இருக்கின்ற தவளைகளாக இருந்து விடாமல் நான் பறக்கின்ற பட்டாம்பூச்சியாக இருக்க வேண்டும் எந்த தூரமாக இருந்தாலும் சரி பறந்து தேடுவேன் எனக்குரிய ஆசிரியத்திற்கு தேவையான அந்த இலக்கணத்தை கொடுக்கின்ற விஜயங்களை கல்வியை ஆற்றலை வல்லமையை நான் பெறுவேன் இன்னைக்கு சொல்ல வேண்டும் அதுதான் ஜாம் ஆடன் ஸ்மித் அருமையாக சொல்வார் எடுகேஷன் டூ லிவ் அ பர்சன் அண்ட் ஆல்சோ டு பி எம்ப்ளாய்டு ஆஸ் அ பர்சன் எம்ப்ளாயபிலிட்டி லிவபிலிட்டி எம்ப்ளாயபிலிட்டி வந்துடும் நீங்கள் எனக்கு எல்லா பார்த்தாலும் எல்லா ட்ரெண்ட்ஸு என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டாக எழுதற ஆரம்பிக்கிறீங்க நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பேட்ச் செட்டு நெட் எழுதுனதுக்கு அதில் பாஸ் பண்ணி தான் நீ உள்ளே வந்து மாட்டிக்கிட்டேன் வேறு வழியில் ஆனால் இப்போ நான் யோசிச்சு பார்க்கறேன் ஒருவேளை பள்ளிக்கூடத்திலே நான் இருந்திருந்தேன் என்னென்னு சொன்னால் நான் லெவன்த்து டுவெல்த் மேத்தமெடிக்ஸ் எடுத்துக்கிந்தேன் ஐந்து வருடம் மறக்க முடியாது ஐந்து வருடங்களும் டெய்லியும் இந்த மேத்தமெட்டிக்ஸ் சொல்லி முடிக்கும் பொழுது கொஞ்சம் கோமாக இருக்கும் இருக்கிற ஏழு ஹவரில் எட்டு ஹவரில் சிக்ஸ் ஹவர்ஸ் யூ ஹேவ் பி விதே இந்த கிளாஸ் ரூம் அது ஒரு சோகமாக இருந்தது அதுலேருந்து வெளியே வரணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கான எழுதினேன் ஆனாலும் அதில் இருந்த ஒரு நிம்மதி திருப்தி இன்றைக்கு கல்லூரிகளில் இருக்கிறதா ஒரு கேள்வியாக இருக்கிறார் நான் என்னுடைய வளாகத்திலே பார்க்கிறேன் நாளைக்கு நாள் தான் டிஸ்கஷன் ஓடும் ஆமே ரைட் நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க சிஸ்டர் ஏழு ரிவிஷன் டெஸ்ட் வச்சுட்றாங்க உங்களுக்கு இல்லையா வெறும் ரிவிஷன் டெஸ்ட்டாக ஓடும் அப்போ இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழலில் இளைஞர்கள் மத்தியில் குறிப்பாக இருக்கக்கூடிய தொழில்நுட்பம் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது இந்த சவால்களில் மத்தியில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சாதாரண ஆசிரியமாக அல்ல அ யுனீக் டீச்சிங் பர்சனாலிட்டி அதான் இன்னைக்கு முக்கியம் அதை செய்ய முடிந்தால் நீங்கள் உண்மையாகவே இந்த சவி இள கலைமணிகளில் உங்களுடைய பயிற்சியை பெற்றீர்கள் என்று சொல்ல முடியும் நிச்சயமாக நீங்கள் செய்ய செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது மீண்டுமாக உங்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து நான் வாழ்த்துகிறேன் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அடுத்த கட்ட வாழ்வு உங்களுடைய பார்வை நிச்சயமாக வர இருக்கின்ற இளம் தலைமுறைக்கு ஒரு புதிய கண்ணோட்டத்தை கொடுக்க வேண்டும் நோக்கிய பயணம் இலக்கு நோக்கிய பயணம் ஆனால் அடித்தளத்தில் நான் ஊன் இருக்க வேண்டும் நான் மீண்டும் சொல்லுகிறேன் ஒரு பெரிய மரம் ஆணிவேர் எவ்வளவு ஆழத்திற்கு செல்கிறதோ அதே அளவுக்கு உயரத்தில் இளம் தளிர் ஒன்று மேலே போய்கொண்டே இருக்கும் ஆணிவேர் எந்த அளவுக்கு ஆழத்தில் செல்கிறதோ அதே அளவுக்கு மேலே இளம் தளிர் போய்கொண்டே இருக்கும் அப்படி எனில் ஆழமாக எதில் வைத்துக் அதற்கு அதற்கு தகுந்தாற்போல்தான் உங்களுடைய வெளிப்பாடும் இது கம்யூனிகேஷனாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய தாட் ப்ரோசஸ்ஸாக இருக்கட்டும் அல்லது அனாலிட்டிகல் திங்கிங் கிரிட்டிக்கல் திங்கிங் எதுவாக இருக்கட்டும் ஒட்டு மொத்தமான உங்களுடைய எக்ஸிபிட்டிங் யுவர் பர்சனாலிட்டி ஆசட்ஸ் வில் பி கோயிங் ஃபார்வேர்ட் வில் பி ஆல்சோ ரீச்சிங் அவுட் அனத ஹைட்ஸ் ஆஃப் யுவர் லைஃப் ஆசட்ஸ் எஃபோ ஐ வட் லைக் டு விஷ் எவ்ரி ஒன் ஆஃப் யூ அ கிரேட் அண்ட் அ பிரைட் ஃபியூச்சர் அண்ட் ஐ வட் லைக் டு தேங்க் எவ்ரி ஒன் ஆஃப் யூ ஃபார் ஹேவிங் கான்ட்ரிபியூட்டட் டு மி ஏன்னா ஐ ஸ்டார்டட் தி ப்ரோ ப்ரோக்ராம் அண்டர் தி எம்ஓயூ இந்த கொலாபரேட்டிவ் டீச்சிங் ஆசட்ஸ் ஞாபகம் இருக்கிறத நினைக்கிறேன் அருமையாக உங்களுக்கு நான் உளவியல் சொல்லிக் கொடுக்க முடிந்தது நன்றாக நான் என்ஜாய் பண்ணேன் உண்மையாக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி படித்தேன் அதற்கு பிறகு எங்களுடைய பேராசிரியர்கள் தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் பட் ஐ லேர்ன் லாட் ஃப்ரம் யூ ஐ லேர்ன் லாட் ஃப்ரம் யூ A teacher is the one who can learn from the student. A teacher is the one who can learn from every event of the day, and then finally, at the dusk of the day, he must be able to reflect on and then try to build on himself, so that a new person will be able to come out of the whole experiences, blossom as a new person as such. Wish you all the best. Would like to thank your principal, Reverend Sister Dr. Madonna, for bringing me here adamantly. நான் ரிட்டையர் ஆகிட்டு விட்டுருங்க அப்புடின்னா நீங்கள் கட்டாயம் வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே நீ உட்கார வச்சு அழகு பார்த்த இந்த அரியா அருமையான அந்த நன்றிகளை சொல்லி மீண்டும் ஆழ்ந்த எல்லா சிஸ்டர்ஸுக்கும் நன்றிகளை சொல்லி குறிப்பாக இங்கே வந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர் சீனியர் கவுன்சில் ஐயா ஐசக் மோனால் அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன் ஆகவே அவர்களுக்கும் நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ ஃபாதர் தேங்க்யூ ஃபார் வேர்ட்ஸ் அப்ரிசியேஷன் அண்ட் என்கரேஜ்மெண்ட்